5000 கோடி ரூபா கழிவு நீரை வெளியேற்றுறதுக்கு செலவு பண்ணியாச்சு. ஆனால் மழை வந்ததுன்னா இவ்வளவுக்கு ஒரு ஷூவை போட்டு ஒரு ரெயின் கோட்டை போட்டு சுத்துறீங்க, வெக்கமா இல்லை? தூய்மை பணியாளர்கிட்ட கேளுங்க, அவங்களுக்கு வர்ற அலாட்மெண்ட் சம்பளம் 680 ரூபான்னா 680 ரூபா கொடுத்துட்றாங்களா? அதுல அடிக்காத கொள்ளையா? ஒரு எம்பி சீட்டுக்கு அந்த வாசல்ல போய் காத்து கிடந்தவங்க கட்சி கேட்டா மனிதநேய மக்கள் கட்சி, மனித நீதி கட்சி, அந்த கட்சி பேரே சொல்ல தெரியாத கட்சி எல்லாம் கட்சி இருக்கு. நான் அறிவாலய சைடு ரிப்பன் வைக்கிறவங்கள போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஒரு லாரி மண்ணு கொண்டு வர முடியாது, ஆனா ஓராயிரம் லாரி போயிட்டு இருக்குது. வேடிக்கை பார்த்துட்டு படுத்திருக்கீங்களே, என்ன காரணம்? இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இவங்க வந்து வாக்கு வங்கி அரசியல், ஓட்டு போடுறவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. இவங்களை வச்சுட்டா போதும்னு ஒரு கால்குலேஷன் போட்டு, அது கால்குலேஷன் பொலிட்டிக்கல் வந்து திமுக
அப்படின்னா பாஜகவை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொல்றீங்களா?
100% ரொம்ப நாள் ஆச்சுங்க பயம் வந்து.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சிறுபான்மையினர் அணியின் மாநில தலைவர் ஜான்சன் ஜோசப் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
Thamarai TV நேயர்களுக்கு தமிழ் வணக்கம்.
இன்னைக்கு தமிழர்களை நினைச்சாவே உங்களுக்கு வந்து கசக்குதா? தமிழர்கள்னா இலக்காரமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் மோடி அவர்களை பார்த்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஏரியாவிலையும் வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. தமிழக மக்களிடையே வந்து மோடி அவர்கள் மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் கிட்ட வந்து அவர் பேசின வார்த்தைகளுக்கு வந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து மக்களை வந்து புண்படுத்தும் விதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் டிஎம்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார் மோடி அவர்கள். ஆனா இப்படி ஒரு போஸ்டரை ஒட்டி தமிழகத்தை வந்து ஒரு வன்முறையை தூண்டுவதாக திமுக செயல்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டிட்டு வராங்க. அண்ணாமலை அவர்களும் குற்றம் சாட்டி இருந்தார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
திமுக மனசு வலிக்குது அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் மனசு இருக்குதா முதல்ல அப்படிங்கிறது நான் முதல் கேள்வியாக வைக்க விரும்புகிறேன்.
என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க?
ஆமாங்க, திமுகவினருக்கு முதல் மனசாட்சி இருக்குதா? ஆச்சரியமாக இருக்குது. அவங்களுக்கு மனவலி ஏற்படுற அளவுக்கு பிரதமர் பேச்சில் அவங்க பார்வை அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. காரணம், தமிழ் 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 என்னங்க இந்த தமிழுக்கு செஞ்சிட்டாங்க? ஒன்றும் கிடையாது. தமிழர்கள் என்ன அப்படி, அதாவது நாட்டினுடைய வளர்ச்சி எப்போ வந்திருக்குது?
இன்னைக்கு ஜிடிபி ரேட் எங்க வந்துருக்கு? இந்த மாதிரி ஒரு பிரதமர் கிடைச்சதுக்கு கோயில் கட்டி கும்பிடணும்.
இன்னைக்கு தமிழ்நாடு நாள்.
எங்களை விட தமிழ் பற்று எங்க இயக்கத்தில் இருக்கக்கூடிய நாங்க தான் தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம். தமிழர்களுடைய உலகம் பூரா திருக்குறளை கொண்டு போறோம், ஐநா சபையில பேசுறோம். எங்க பிரதமர், எங்க கட்சியிலிருந்து போற அமைச்சர்கள், எங்க கட்சியினுடைய முன்னணி தலகர்த்தர்கள், இவங்கெல்லாம் வளர்த்தாத தமிழை திமுக வளர்க்க போதா என்ன? எங்க மேடம் தமிழிசை அழகா சொன்னாங்க, திமுகவில் தமிழர்களே இல்லை.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது சார்.
ஆமாங்க, நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. தமிழ் தமிழர்கள்னா யாரு? முதலமைச்சர்கிட்ட அந்த கேள்வியை கொண்டு போங்க பார்க்கலாம். முதல் தமிழ் தமிழர்கள் யாரு?
அவரே தமிழர், நான் வந்து ஒரு சுத்தமான தமிழர்னு சொல்றாரு.
எல்லாரும் எங்க வந்தவங்க. நீங்க சொல்லிக்கிறதுக்கு ரைட் இருக்குன்னா பீகார்காரங்களுக்கு அதே உரிமை இருக்குது, பஞ்சாப்காரங்களுக்கு இருக்குது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். ஆக எங்களுக்கு அது பெருமை. மற்றபடி நீங்க இதுல உரிமை கொண்டாடிக்கிறதுக்கு தமிழ் தமிழ்னு அது மக்கள் ஏமாந்துருந்தாங்க ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள். இப்ப திருப்பி எங்க தமிழுக்கு வந்து சிலப்பதிகாரம் இவங்களா எழுதுனாங்க, மணிமேகலை, இங்க இல்லாத கவிதைகளா இலக்கியமா என்ன இல்லை தமிழ்ல? தமிழனுடைய பண்பாடு, தமிழனுடைய நாகரிகம், தமிழனுடைய வீரம், தமிழனுடைய காதல், தமிழனுடைய கொடை தன்மை, இதெல்லாம் வந்து புதுசா யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியத்துல இல்லை அப்படிங்கிறது தமிழர்களுக்கு தெரியும். இப்ப என்ன, தமிழர்கள் கொஞ்ச காலமா மயக்க பிஸ்கெட் சாப்பிட்ட மாதிரி மயங்கிட்டாங்க. வார்த்தை ஜாலங்கள், மது பிரியர்களா போயிட்டாங்க. எவ்வளவு வார்த்தை ஜாலம் பாருங்க தமிழ்ல, மது பிரியர்கள், இப்படியெல்லாம் மயக்கிட்டீங்க. மானாட மயிலாட இதெல்லாம் தமிழனுக்கு தேவையா இருந்ததுதான். அவனுக்குன்னு ஒரு தனி குணம் உண்டு. பாரதியார் தமிழரா தெரியலையா? எத்தனையோ தமிழர்களை நான் காட்ட முடியும். அதனால தமிழ் தமிழர்கள்னா இனிமே அந்த இதெல்லாம் இங்க நடக்காது. அதனால இன்னைக்கு வந்து தேசியம் உள்ளடக்கியது. தேசியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மகான் மோடி அவர்கள் அப்படித்தான் பார்க்கணும். மற்ற நாடுகளெல்லாம் பார்த்து வியந்துட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு பாரத தேசத்தை கண்டு அந்நியர்கள் பயப்படுகின்ற அளவிற்கு என்ன சொல்லுவார் மோடி, எப்ப சொல்லுவார், எதை சொல்லுவார் காத்திருக்கிறான். அதனாலதான் 28 நாடுகளினுடைய உயரிய விருது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் போய் தமிழர்களை எங்க வஞ்சித்துட்டார் சொல்லுங்க? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பொழுதெல்லாம் தமிழர்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். நீங்க ஓட்டு போட்டு ஒரு எம்பி ஜெயிக்காத இந்த மாநிலத்துக்கு மத்திய அமைச்சர் எத்தனை பேரு? ஜெய்சங்கர், மதிப்பிற்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்கள், இவங்கெல்லாம் அமைச்சராக இருக்கிறது தெரியல. தமிழுக்கு செய்யணும்னா அதுதாங்க, இவங்க வந்து வாக்கு வங்கி அரசியல். ஓட்டு போடுறவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. இவங்களை வச்சுட்டா போதும்னு ஒரு கால்குலேஷன் போட்டு, அது கால்குலேஷன் பொலிட்டிக்கல் வந்து திமுக. தேசம் மக்கள் பொதுவா செய்யறது. இதைத்தான் குஜராத்ல சொன்னார். எல்லாருக்கும் நாட்டு மக்களுக்கு என்னங்க செஞ்சீங்க, அவங்களுக்கு என்ன செஞ்சீங்க, நான் மக்களுக்கு என்ன செஞ்சனோ அது அத்தனை பேருக்குமானது, சமமானது, சமத்துவமா செஞ்சுட்டு இருக்கிறார். அதுல தமிழ்நாட்டுக்கு தனி, பீகாருக்கு தனி, இப்படிலாம் பேசவே கூடாது. தேர்தல் வந்தா பேசிடுறாங்க. நீங்க தேர்தல் வந்தா பேசுறதே இல்லையா என்ன?
இப்போ RS Bharathi அவர்கள் கேட்டிருக்காரு, இப்போ பீகார்ல இருந்து இங்க தமிழகத்திற்கு வந்து பிழைப்பை தேடி வராங்க வட மாநிலத்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்றது வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனா பீகார்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தால் அவங்க ஏன் வந்து இங்க பிழைப்புக்காக இங்க வர போறாங்க, அதையே மோடி அவர்கள் செய்யல அப்படின்னு சொல்லி கேக்குறாரு சார்.
எங்க வந்து ஒரு வேலையை செய்யறதுக்கு அதிகமான பணம் கிடைக்குதோ அந்த இடத்துக்கு மக்கள் போவாங்க. அந்த காலத்துல தண்ணி எந்த பக்கம் நிறைய ஆறுகள் ஓடிச்சோ அங்கே ஆடு மேய்க்கிறவங்க போய் கூடாரம் அமைச்சு அவங்க வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறது இயற்கை. இது அந்த காலத்துல இருந்தே. அது மாதிரி இங்கே கொஞ்சம் சேலரியெல்லாம் நம்ம அதிகமாக கொடுக்குறோம். இங்கே எல்லாம் மதுப்பிரியர்களாக படுத்துட்டாங்க. இப்போ வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, ஹோட்டலில் சர்வர் இல்லை, பூரா மதுப்பிரியர்கள் ஆயிட்டாங்க. பூரா மானாடை மயிலாடை பார்த்து மயங்கிட்டாங்க. தமிழர்களுக்கு இன்னைக்கு எங்கேயும் வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாம் இலவசம். காலையில் சாப்பாடு இலவசம், கையேந்த வச்சிட்டீங்க. மத்தியான சாப்பாடு இலவசம், கையேந்த வச்சிட்டீங்க. லேப்டாப் கொடுக்கணும். ஆனால் கேட்டால் தமிழ்நாடு பயங்கர முன்னேற்றம் அடைஞ்சிருக்குது. எதுக்கப்புறம் இலவசம் இலவசம்? தொலைக்காட்சி வாயிலாக ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இந்த தேர்தலில் வந்து என்ன சொல்ல போறீங்க? கழிப்பிட வசதி செஞ்சு தரோம், சாக்கடை நீரை வெளியேற்றுறதுக்கு வழி பண்ண போகிறோம், உங்களுக்கு அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், இப்படி செய்கிறோம், அப்படி செய்கிறோம். என்ன செய்ய போறீங்க? கொடுத்த பணத்தை எங்க? 5000 கோடி ரூபா கழிவு நீரை வெளியேற்றுறதுக்கு செலவு பண்ணியாச்சு. ஆனால் மழை வந்ததுன்னா இவ்வளவுக்கு ஒரு ஷூவை போட்டு ஒரு ரெயின் கோட்டை போட்டு சுத்துறீங்க. வெக்கமா இல்லை? 70 வருஷம் நாட்டை ஆண்டிருக்கிறீங்க மாறி மாறி, இன்னமும் வந்து அதே பொய்யை சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து நாடகம் ஆடுறீங்க. ஆனா வாய்ப்பு கிடைச்சது. 14ல பிரதமர் ஆனார், சொன்னதை செஞ்சார். 19ல வந்து உட்கார்ந்தாரு, சொன்னதை செஞ்சார். மூணாவது தடவை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. செய்ய வேண்டியதுன்னு ஒன்னே ஒன்று இருக்குது, நேயர்களுக்கு சொல்றேன். ஒரே நாடு ஒரே சட்டம் கொண்டு வந்தா வேலை முடிஞ்சது, நாடு இன்னும் சுபிச்சமாயிடும்.
தமிழக முதல்வர் சொல்றாரு, பிரதமர் அப்படிங்கக்கூடிய மாண்பை மறந்து விட்டு அடிக்கடி பிரதமர் வந்து பேசுவது வந்து கண்டிக்கத்தக்கதாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
திமுக வந்து எதையுமே பேசுறதுக்கு அருகதை கிடையாது. மாண்புமிகு முதலமைச்சர் முதல்ல எப்படிப்பட்ட மாண்போடு நடந்துகிட்டாரு, கொஞ்சம் ஆய்வு பின்னாடி போகலாம். அவங்க அப்பா பேசுனதெல்லாம் சட்டமன்ற குறிப்பில் இருக்குது, எடுத்து படிக்க சொல்லுங்க. மாண்போட பேசியிருக்காங்களா சட்டசபையில்? அவங்க அப்பா உயிரோடு இருக்கும்போது மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ரொம்ப மாண்போட நடத்திட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி லாஸ்ட்ல முதலமைச்சராக இருந்தார், ரொம்ப மாண்போட சட்டையெல்லாம் அவுத்துட்டு ஓடினாரு, அது ரொம்ப மாண்போட நடந்துக்கிட்டாரா? அரசியல் செய்யாம அவியலா செய்ய முடியும்னு கேட்டாரு, அது ரொம்ப மாண்போட நடந்துக்கிட்டதா? மாண்பை பத்தி யார் பேசுறது? அதனால் நான் தயவுசெய்து சொல்றேன், தமிழ், தமிழர்கள், மாண்பு, மனவழி இதெல்லாம் திமுக பேசக்கூடாது. திமுக வந்து சைலண்டா இப்போ வேடிக்கை பார்க்குற காலம். பாரதிய ஜனதா கட்சி தூய்மையான நிர்வாகத்தை தந்திருக்குது, வளர்ச்சியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்குது. நாட்டு மக்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய தலைவர்களையும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப வேதனை அடையக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த நெல் கொள்முதல் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஆனா இதுல ஒரு ஆங்கில பத்திரிகையில வெட்ட வெளிச்சமாக போட்டிருக்காங்க. 165 கோடி ரூபாய் வந்து இதுல வந்து ஊழல் நடந்திருப்பதாக வந்து ஒரு விஷயம் வெளியாயிருக்கு. இதுல முக்கியமாக அந்த கொள்முதல் ஏற்றி கொண்டு போகக்கூடிய அந்த லாரி ஊழியர்கள் கிட்ட வாங்க கொடுக்கக்கூடிய 585 ரூபாய் அந்த கூலியில இருந்து ஊழல் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்களும் வந்து வெட்ட வெளிச்சமாக சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை அவர்களும் வந்து வெளிப்படுத்தி பேசியிருக்கிறார். அடுத்தடுத்து அடுத்தடுத்து திமுகவில் இருக்கக்கூடிய இந்த அமைச்சர்களாகட்டும் அதிகாரிகளாகட்டும் இந்த ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு சார். இதுக்கு என்ன காரணம்?
சின்னவர் அன்புமணி ஆகட்டு, மேன்மை தாங்கிய மரியாதைக்குரிய எங்கள் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஆகட்டும், அவங்கெல்லாம் இதை வந்து ஆச்சரியமா பார்க்கறதுக்கு இதில் ஒண்ணுமே இல்லை. திமுக அப்படின்னா ஏங்க போய் எழுற தூய்மை பணியாளர்கிட்ட லஞ்சம் வாங்குவாங்க. லாரி டிரைவருங்கிறது எங்கேயோ மேலே வந்துடுது. தூய்மை பணியாளர்கள் வேலையில் அவங்கள போய் தூய்மை பணியாளர்கிட்ட கேளுங்க, அவங்களுக்கு வர்ற அலாட்மெண்ட் சம்பளம் 680 ரூபான்னா 680 ரூபா கொடுத்துட்றாங்களா? அதுல அடிக்காத கொள்ளையா? எங்க திமுக அப்படின்னாலே ஊழல் தாங்க. அதை பல தடவை நான் சொல்லிட்டே இருக்கிறேன். ஊழல்னா திமுக, திமுகனா ஊழல். அது இந்த இடம் அந்த இடம் இல்லை. பாமரனுடைய வயிற்றுல அடிக்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தூய்மை பணியாளர்கள். அந்த வேலை செய்யறது எவ்வளவு கஷ்டம். அவங்களுக்கு வர்ற பொருள்கள், அவங்களுக்கு வர்ற பணத்துல சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க வந்து இதெல்லாம் சாதாரண விஷயம். அதைத்தான் நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்றேன். இத்தனை வருஷம் ஆண்டதுக்கு பிறகு தஞ்சாவூருங்கிறது தமிழ், தமிழ் பெருமை, அந்த ஊர் அவருக்கு சொந்தம், எங்க ஊரு திருவாரூர், எவ்வளவெல்லாம் பேசுறீங்க. அந்த ஊர்ல இன்னும் அந்த நெல்லை வந்து பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல குடோன் கட்ட முடியல. என்னென்னமோ சொல்றீங்க, தமிழ்நாடு அங்க போயிருச்சு இங்க போயிருச்சுன்னு. விளைவிச்ச நெல்லை பாதுகாக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒரு சாதாரண ஒரு குடோனை கட்ட முடியல. அதுக்கு என்ன ஆயிரம் மீறி மீறி போனா எத்தனை கோடி செலவு பண்றீங்க எது எதுக்கோ தேவையில்லாததுக்கு. மணிமண்டபம் உங்க அப்பா பேருக்கு, நூலகங்கள் விட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கழிவறைகளுக்கு கூட எங்க அப்பா பேரை வைங்கிற நிலைமை வந்துருமோன்னு நல்லா பயப்படுறேன். அந்த அளவுக்கு உங்க அப்பா மீது பேரை வச்சு அதை செய்யணும் இதை செய்யணும், எங்க பார்த்தாலும் எங்க அப்பா பேர் இருக்கணும்னு நினைக்கிற நீங்க ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு குடோனை கட்டி அதுக்கு பேர் வச்சிருந்தா கொஞ்சம் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம். அதனால இது வந்து விவசாயிகளுக்கு தஞ்சாவூருங்கிறது ஒரு நெற்களஞ்சியம். அதை அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த விவசாயிகள் விளைவிச்ச நெல்லை பாதுகாக்க முடியல. விளைஞ்சு அறுத்ததுக்கு பிறகு சாக்குல இருந்து முளைக்கிறதுங்கிறது இந்த அரசனுடைய பேசுறாரு இல்லையா, மனம் வலிக்குதுன்னு, இதுக்கு வலிக்கணும் முதலமைச்சருக்கு.
அப்படின்னா அதிமுக ஆட்சி காலத்துல முளைக்கலன்னு சொல்றீங்க?
இதை கேட்டா அது, அதை கேட்டா இது, அப்படி பதில் சொல்லக்கூடாது. இப்ப இல்ல, நீங்க கேட்கறது கரெக்டு.
இல்ல நான் கேக்குறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, நாளுக்கு நாள் ஒரு ஊரு டெவலப் ஆகுறது கொஞ்சம் கொஞ்சமா பண்றோம் அப்படிங்கிறீங்க, பண்ணணும். அவங்க செய்யலன்னு தானே உங்கள்கிட்ட ஆட்சி கொடுத்துருப்பாங்க, அப்படி சொல்றேன் நான். சரி, நீங்க வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு அதுக்கான முயற்சி என்ன? திருப்பி அதே மாதிரி தான் வச்சுட்டு அதைத்தான் சொல்றேன். இப்ப 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. மீண்டும் மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு நாங்க மானே தேனே போட்டு நாங்க அதை கொண்டு வரோம் இதை கொண்டு வரோம், பால் ஆறு தேனாரும் வீட்டுக்குள்ள வந்துடும் சொல்லுவீங்க. மக்கள் அதை நம்பணும். பட்டியல அடைச்சி வச்சுக்குவீங்க, காசை கொடுப்பீங்க.
உங்களோட மைண்ட் செட்டப் இப்ப என்ன? எங்ககிட்ட பெரிய கூட்டணி, என்ன பெரிய கூட்டணி? ஒருத்தரும் கூட்டணி கீட்டணி எல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிறவங்க எல்லாம் லெட்டர் பேட் கட்சிக்காரங்க. வெளியில போய் பாருங்க, எந்த ஊர்லயாவது எந்த கட்சிக்காவது ஒரு அடையாளம் இருக்கான்னா கிடையாது. அவங்க இப்ப சும்மா தேஞ்சு போய் எல்லாம் முடிஞ்சு போனவங்கள, வயசாகி ரிட்டையர்டு ஆனவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கூட்டணி. கமலஹாசனுக்கு என்ன லட்சக்கணக்கான வாக்கு இருந்ததா? பெரிய ரசிகர் மன்றம் அப்படியே திரண்டு நிக்கிறாங்களா? கிடையாது. நீங்க ஒவ்வொருத்தரையும் பாருங்க, அங்க இருக்கிறவங்கள ஒரு எம்பி சீட் கிடைச்சா போதும் கட்சியவே கலைக்கிற நிலைமைக்கு வந்துடுறாங்க. ஒரு எம்பி சீட்டுக்கு அந்த வாசல்ல போய் காத்து கிடந்தவங்க கட்சி கெட்டா மனிதநேய மக்கள் கட்சி, மனித நீதி கட்சி, அந்த கட்சி பேரே சொல்ல தெரியாத கட்சி எல்லாம் கட்சி இருக்கு. நான் அறிவாலய சைடு ரிப்பன் வைக்கிறவங்கள போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். எதுக்கு இப்படி ரிப்பனை தொங்க போட்டு போனான்னா கலரை பார்த்தோன்னா ஏதோ ஒரு கட்சி போகுதுன்னு சொல்லி உள்ள இழுத்துறான், கூட்டணிக்கு வாங்கன்னு. அந்த அளவுக்கு விசித்திரமா இருக்குது கூட்டணி. யார் வந்தாலும் சரி கூட்டணி. என்ன கூட்டணி? நீதான் மக்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் எதுக்கு உனக்கு கூட்டணி? கொஞ்சம் தனியா நிக்க சொல்லுங்க பாப்போம். அப்பதான் தெரியும் இந்த நெல் விளைச்சல்னால என்ன நடந்தது, மக்களுக்கு இப்போ திட்டங்கள்னால என்ன பயனடைஞ்சிருக்குது, தமிழர்களுடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்குது. தமிழ் தமிழ்னு சொல்லியே எங்களை வந்து வஞ்சிட்டாங்க. இந்தி படிக்க முடியல, மொழி பிரச்சனை மொழி பிரச்சனைன்னு சொல்லி எங்களை ஏமாத்தி என்ன அதனால சாதிச்சது என்ன? ஒரு மொழியை கத்துக்கிறதுனால என்ன மக்களுக்கு வந்து கெட்டது நடந்துரும்? எங்க பாரதி அழகா சொன்னார், யான் அறிந்த மொழிகளில் என்ன. எத்தனை மொழி படிச்சிருப்பாங்க, ஏன் படிக்க வேணாங்கிறீங்க? பதில் இருக்குதா? ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறீங்களா? இவங்க குழந்தைகள்லாம் எங்க படிக்கிறாங்க? அந்த மாதிரி இந்த மொழி அரசியல், ஜாதி அரசியல், மத அரசியல், இதை வச்சுதான் திமுக வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இது கொஞ்ச நாள்ல அழிய போகுது. இப்ப பாத்தீங்கன்னா நான் சார்ந்திருக்கிற கட்சியில சிறுபான்மையினர் அணி, ஒரு காலத்துல இது பெரிய மதவாத கட்சி அப்படிம்பாங்க. இன்னைக்கு அப்படியெல்லாம் யாருமே சொல்றது இல்லை. எனக்கு பிஜேபியில ஏதாவது நல்ல பொறுப்பு கிடைக்குமான்னு எவ்வளவு பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு முக்கியமான பிரமுகர்கள், மத போதகர்கள் ஆட்சியை பார்க்கறாங்க. ஆட்சி வரும் முன்னாடி எல்லாம் நீங்க அங்க ஓடிடணும் இங்க ஓடி மிரட்டல், மக்களை அச்சுறுத்துறது. இந்த கீரியும் பாம்பையும் சண்டை விட்டு வேடிக்கை காட்டுறவங்க மாதிரி ரோட்ல நின்று ஐயோ பாஜக வந்துடும் பாஜக வந்துடும். இப்ப வந்துருச்சு. 4 எம்எல்ஏ பெற்றிருக்கிறோம், மிகப்பெரிய அளவுல கட்சி வளர்ந்துருக்குது. அதனால பிஜேபி கூடிய சீக்கிரத்துல இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய சூழ்நிலை கூட வந்துடும்.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அமைச்சர்கள் மேலையும் வந்து ஊழல் வழக்குகள் இருக்கு அப்படின்னு வந்து நம்ம நிறைய செய்திகள்ல நம்ம படிக்கிறோம். அதுல முக்கியமாக இடி கே நேரு அவர்களுடைய சகோதரர் மேல வந்து இந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல இருந்து நிறைய ஆதாரங்களை எடுத்ததாக இவங்க மேல வந்து நீங்க வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அந்த மணல் கொள்ளையில 4000 கோடிக்கு மேல வந்து ஊழல் நடந்திருக்கிறது. அதனால இதையும் வந்து விசாரித்து வழக்கு தொடுக்கணும்னு சொல்லிட்டு இடி வந்து கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க. இப்படி வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து திமுகவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடைஞ்சல்கள் இடையூறுகள் வந்துகிட்டே தான் இருக்கு. அதுல நீதிமன்றமும் வந்து இமீடியட்டா 3 வாரங்களில் வந்து இந்த மணல் கொள்ளை விவகாரத்துல தமிழக அரசு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தமிழக அரசு என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத்ல தமிழக அரசை விட அதிகமான வழக்குகள் அங்க இருக்கு. ஆனா இந்த ஈடிக்கு தமிழகத்தை மட்டும்தான் வந்து என்னது கேஸ் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழகத்தை விட்டா அவங்களுக்கு வேற ஆளே தெரியாது, ஏன் வேற மாநிலத்துக்கு போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அலட்சியமான ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. 3 வாரங்களில் பதிலும் சொல்லணும்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லியிருக்காங்க சார். இது அடுத்தடுத்து திமுகவுக்கு வந்து இந்த நெருடல்கள் இருந்துகிட்டே இருக்கு. இது எப்படி?
இங்க வந்து உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் எல்லாம் போக வேண்டாம். பக்கத்து மாநிலம், திராவிடம் பேசுற நாடு, பேசுற தலைவர் திராவிடம் திராவிடம் உயிரை விடுறார். ஒரே உத்தரவு, ஒரு லாரி மண்ணை எடுத்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வர சொல்லுங்க பார்க்கலாம். முடியல, முடியாது. ஏன்? அந்த நாட்டு மக்கள் அந்த மண் மீது கொண்ட பற்று. இங்க இந்த மண் மீது பற்று இல்லாத முதலமைச்சர், அமைச்சர்கள், இந்த மண் மீது அவங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இருந்திருக்குன்னா இத்தனை டன் லாரி இவ்வளவு போயிருக்குது. அந்த கடத்தலுக்காக குரல் கொடுத்தவங்கள லாரி ஏத்தி கொண்டிருக்கிறாங்க. அதிகாரிகள், எஸ்ஐ, தாசில்தார் மிரட்டப்படுறாங்க. இதை பேசுனா அச்சுறுத்தல். மிகப்பெரிய கனிம வள போராட்டம் எங்க பகுதியில் நடத்தணும். அன்றைய மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் அவர்கள் அண்ணாமலையை வச்சு மிகப்பெரிய கனிம வள கடத்தலை தடுக்கணும்னு போராட்டம் நடத்தணும். என்ன யூஸ்? அந்த 5 வருஷத்துல தமிழ்நாட்டை தரமட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இது ஊழல் கிடையாது, இது வந்து மெகா ஊழல். ஊழல் எல்லாம் பெரிய ஊழல். எத்தனை லாரி கண் எதிரில் நீங்க பார்க்கலாம். பாலக்காட்டு வழியா, வேலந்தாவளம் வழியா, பொள்ளாச்சி வழியா, செங்கோட்டை வழியா, கன்னியாகுமரி, என்னென்ன வழி இருக்கோ புதுசா வழி போட்டு கூட இருக்கிற மலையை அப்படியே தள்ளிட்டு போக சொன்னாலும் நாங்க கோபாலபுரத்துல சுகமா வாழ்ந்திருப்போம். எங்களுடைய சுகம் முக்கியம். மழை போனாலும் பிரச்சனை இல்லை, மண்ணு போனாலும் பிரச்சனை இல்லை. இப்படிப்பட்ட கொள்ளையை நடத்தி இருக்கக்கூடிய ஒரு கொள்ளைக்கார அரசுங்க இது. இதுக்கு போய் நாங்க ராஜஸ்தான்ல நடவடிக்கை எடு, அங்க எடுன்னா கேட்க முடியும்? இங்க இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர் பெருமக்களையும் குற்றவாளி கூண்டில் ஏத்தி இந்த இனத்திற்கு, இந்த மண்ணிற்கு செய்யப்பட்ட அநீதிங்க இது. எப்ப இந்த தமிழர்களுக்கு விழிப்புணர்வு வர்றது? திராவிடம் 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 ஒரு மயக்க பிஸ்கெட்டை கொடுத்து, எங்க கேரளால இருந்து ஒரு லோடு கொண்டு வர சொல்லுங்க, வருது லோடு லோடா. என்ன வருது? மருத்துவ கழிவு, குப்பை கொண்டு வந்து கொட்டுறான். கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஏன்? இந்த மண் மீது பற்றில்லாத அமைச்சர் பெருமக்கள், இந்த மண் மீது அக்கறை இல்லாத முதலமைச்சர்.
ஆனா
இதை கேட்டீங்கன்னா நீ ராஜஸ்தான் போ, ஜெர்மனை பாரு. அப்ப அந்த காலத்துல கம்யூனிஸ்ட் பேசுவாங்க, சீனாவை பார், ரஷ்யாவை பாருன்னு. அட இந்தியாவை பாருன்னு பேசுறதுக்கு ஆள் வேணுமேன்னு கேட்டோம். இன்னைக்கு இந்தியாவை பாருன்னு பேசுறதுக்கும் பாரத பிரதமர் மோடி எங்க போனாலும் தேசம் தேசம் தேசம்னு பேசி பேசி தேசத்தை முன்னேற்றிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு அங்கமாக திகழக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல மாநிலம், எல்லா வகையிலையும் தன்னிறைவு பெறக்கூடிய மாநிலத்தை இன்னைக்கு இந்த கனிம வள கொள்ளை, மது கொள்ளை, நகராட்சி கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை, இது வந்து கொள்ளையர்களின் ஆட்சியா தமிழ்நாட்டை நான் பார்க்கிறேன்.
இப்போ திமுகவை எப்படியாவது வந்து ஒழிக்கணும் அப்படின்னா திமுகவை வந்து வெளியேற்ற முடியவில்லை, அதனாலதான் வந்து இடியை வைத்து திமுகவை பயமுறுத்த பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கே நேரு அவர்கள் சொல்லியிருக்காருங்க சார்.
எங்க திமுக வந்து வெளியேற்ற முடியல அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாதாரண விஷயம். கொஞ்சம் அதாவது மக்கள் இடையில ஏமாந்துட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எங்க ராஜா அண்ணன் ஒரு அடிக்கடி மீட்டிங்ல பேசுவாங்க. என்ன சொல்லுவாருன்னா, திருடிட்டு ஓடும்போது திருடன் திருடன் திருடன்ட்டு அவன் ஓடிடுவான். எங்கேயோ திருடன் முன்னாடி போறான்னு ஓடுறவன் பூரா ஓடிடுவான், திருடனை பிடிக்கிறான், இவன் நின்றுவான். அது மாதிரி இவங்க வந்து திமுக வந்து திருடன் திருடன் இப்போ ஓடுற வேகத்துக்கு வந்துட்டாங்க. திரும்பி பார்ப்போம் தமிழர்கள், அப்ப இந்த திருடர்களை பிடிச்சி வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருவாங்க. நாள் இருக்குது, நெருங்கிருச்சு, இன்னும் கொஞ்சம் நாள் காட்சியை மக்கள் பார்ப்பாங்க.
அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, அதிமுகவில் இப்ப செங்கோட்டையன் அவர்களை வந்து நீக்கி இருக்காங்க. இப்ப அங்க கூட்டணி அமைக்கிறதாகட்டும், அதாவது பசும்பொன் ஐயா அவர்களுடைய அந்த ஜெயந்தியில டிடிவி அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாருமே சந்திச்சிருக்காங்க. இதுல இவங்க எல்லாம் ஒன்றிணைந்ததற்கு வந்து அண்ணாமலை அவர்கள் தான் காரணம்ட்டு என் மேல எல்லாரும் கோவப்படுறாங்க அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லாம். நான் அமித்ஷா அவர்களுக்காக மட்டும்தான் அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா வந்து நான் அமைதியா இருக்கிறதுக்கு இருக்க மாட்டேன், எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க சார். யாருக்கு இந்த வார்னிங் கொடுக்குறாரு, எதுக்காக இந்த வார்த்தையை சொல்றாரு? அவங்க கூட்டணியோட இருந்துட்டு போறாங்க, அண்ணாமலை அவர்களுக்கு என்ன? யாருமே இந்த கேள்வி கேட்கலையே.
தலைவர் அண்ணாமலை அவர்களினுடைய அறிவுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு அறிவு இருக்காது.
என்ன சார், மாநில தலைவர் நீங்க?
இல்ல, மாநில தலைவர் கரெக்டுங்க. பட் அண்ணாமலைங்கிறது ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்சன். அவர் வந்து ஒரு துண்டுச்சீட்டு இல்லாமல் ஒரு மணி நேரம் பேசக்கூடியவர். அவர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அது அவருடைய கருத்துல ஏதாவது அவருக்கு தெரிஞ்சது இருக்கும். அவருடைய கருத்துக்கு நான் கருத்து சொல்ல முடியாது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெகு சிறப்பாக அண்ணாமலை அவர்கள் கொண்டு வந்த அந்த தொடர் ஓட்டத்தினுடைய ஜோதியை எடுத்துக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார். இந்த கட்சி வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்குது. இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அண்ணாமலை அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய கூட்டணி வந்து சரியாக ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னு வந்து வெளியே பேசுறாங்களே சார்.
ஏன்
அதிமுக வந்து பலமாக இல்லை அப்படிங்கிறது வந்து பேசும் பொருளாக இருக்கு. இது வந்து திமுகவுக்கு சாதகமாக போவாதா?
அதை பத்தி அவங்க எதுக்குங்க கவலைப்படணும்? நாங்க பலவீனமா இருந்தா உங்களுக்கு நீங்க மகிழ்ச்சியா கொண்டாடி இருக்க வேண்டியது தானே, அமைதியா இருந்துட வேண்டியது தானே.
இல்ல போகாதாங்கிறத நான் வந்து மக்களோட கேள்வியா கேக்குறேன்.
ராத்திரி படுத்தா அண்ணாமலை கண்ணு முன்னாடி வராரு, டாக்டர் எல்முருகன் கண்ணு முன்னாடி வராரு, இந்த பக்கம் திரும்பினா நயினார் நாகேந்திரன் தெரிகிறார், அந்த பக்கம் பார்த்தா டாக்டர் தமிழிசை தெரிகிறாங்க, இந்த பக்கம் மேலே பார்த்தா வானதி தெரிகிறாங்க. சுத்தி சுத்தி பாஜக தலைவர்களை நினைச்சு நினைச்சு எல்லாருக்கும் குளிர் ஜுரமே வந்திருக்குதுங்க திமுகவுக்கு. அதான் பிரச்சனை. அதனால கூட்டணி பலம் இல்லை. ஏன்ப்பா நான் தான் பலமே இல்லை.
அப்படின்னா பாஜகவை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொல்றீங்க?
100% ரொம்ப நாள் ஆச்சுங்க பயம் வந்து. அதனால நீங்க பாருங்களேன், என்னைக்கு ஒரு காலத்துல நான் பார்த்திருக்கேன்,
தவெக விஜயை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க, நீங்க பாஜகவை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொல்றீங்க. 75 ஆண்டுகால ஒரு கட்சி வந்து
நாங்க எதுக்குங்க பயப்படுறோம்? நீங்க பாக்குறீங்க, எதெல்லாம் செய்ய முடியாதுன்னு எங்களை பார்த்து ஏளனம் பண்ணாங்க. இன்னைக்கு அதெல்லாம் நாங்க செஞ்சு முடிச்சிட்டோம். தேர்தல் வாக்குறுதியில பாரதிய ஜனதா கட்சி எதையெல்லாம் சொன்னார்களோ, எதெல்லாம் சித்தாந்த ரீதியில மனசுல வச்சிருந்தோமோ அதெல்லாம் செஞ்சுட்டோம். இன்னும் ஒன்று ரெண்டு செய்ய வேண்டி இருக்குது. அதுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். எங்க தலைவர்கள் அதையும் கச்சிதமா செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆக மொத்தம் எங்க பணி நிறைவடையும் போது பாரதம் உலகின் குருவாய் உயர்ந்துரும். அதனால நாங்க எதுக்கு பயப்படணும்?
கல்வியில்
எங்களோட ஜனாதிபதி எங்களுடைய அதிகார வரம்புக்குள்ள அத்தனை இடத்துலையும் இன்னைக்கு எங்க கட்சியினுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்குது. தூய்மையா நிர்வாகம் பண்ணியிருக்கிறோம். ஒரு பத்திரிகை கூட ஊழல் குற்றச்சாட்டு சொல்றதுல இந்த மாதிரி இடிக்கு கண்டு நாங்கள் பயப்பட வேண்டியதில்லை. எங்க முதலமைச்சர்கள் யாரும் எந்த ஊழல் குற்றச்சாட்டுலையும் இதாகல. ஏதோ இங்க ஒன்று அங்க ஒன்று ஏதோ பொய் சொல்லி பார்ப்பாங்க. அதுவும் தீர்க்கமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர் பெருமக்களோ இல்லை முதலமைச்சரோ ஒரு தவறு பண்ணி, இல்லை கட்சி தலைவர்களோ, கட்சியில் இருக்கிற சாதாரண தொண்டை தவறு பண்ணா அந்த கட்சி உடனே நடவடிக்கை எடுக்குங்க. இந்த மாதிரி ஒரு கட்சியும் இந்த மாதிரி ஒரு ஆட்சியும் நீங்க பார்க்கவே முடியாது, பார்த்திருக்க முடியாது. அதனால எல்லாரும் இன்னைக்கு வந்து புலம்பிக்கிட்டு ஏதோ ஒன்று சொல்லலாமா, வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தீர்வு இந்த 1-2 மாநிலங்கள்ல ஆட்சி அமைக்காம இருக்கிறதுனால பேசிட்டு இருக்கிறீங்க. வந்துருச்சு, ஆட்சி வந்துருச்சுன்னா மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, பரவாயில்ல, இதுக்கு இவ்வளவு காலம் நம்ம எடுத்தது தப்பு, ஆட்சியை என்னைக்கே கொடுத்துருக்கணுங்கிற நினைவுகள் மக்களுக்கு புரிய வரும்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நம்ம அந்த விழாவை கண்டிப்பா பார்த்திருப்போம் சார். ஆனா இன்னைக்கு வந்து தமிழக அரசு ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து நிதி கேட்டுட்டு இருக்கு. தம் அரசு பள்ளிகளை வந்து மேலேத்தணும், அதனால அதுல தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்யணும் அப்படின்னால நிதி கேட்டுட்டு இருக்காங்க. இதுல இது ஒரு பக்கம் இருக்க, கிருஷ்ணகிரியில பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில் வந்து சாவி, அதாவது அந்த ஸ்கூலை மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய அவருடைய சகோதரர்கிட்ட சாவியை கொடுத்து அந்த ஸ்கூல்ல காலையில பள்ளியும் ஈவினிங் வந்து விடுதியுமாக, பெண்கள் விடுதியாக வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நியூஸ்ல ஒரு விஷயம் வந்திருக்கு. ஆனா இதுக்கு தமிழக அரசும் கல்வித்துறை அமைச்சரும் பதில் சொல்லவே இல்லை. மாணவர்கள் எங்களுடைய பள்ளியில் இந்த மாதிரியான ஒரு கேவலம் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க சார். தமிழக அரசு கேள்வி எழுப்பாமையும் இருக்கு, அதுக்கான நடவடிக்கைகளும் எடுக்கவே இல்லை. அந்த மேலாண்மை துறையில இருக்கக்கூடிய அவர் வந்து தைரியமாக பதில் சொல்கிறார், உன்னால பண்ண முடியறத பாத்துக்க அப்படின்னு சொல்லி.
தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஆட்சிக்கு வந்திருக்குது. நம்பர் 1ல முதலமைச்சர் வந்திருக்கிறார்.
அது கல்விக்கூடம் வரைக்கும் போயிருக்குது. என்னங்க, எல்லா காவல்துறை அதிகாரிக்கும் தெரியும் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளிகளை.
இல்ல பள்ளிகள் இல்லையா?
ஆமாம், பள்ளிகளில் தாங்க 4 மணிக்கு வாத்தியார் போனதுக்கு பிறகு அங்கே பூரா விற்கக்கூடாத பொருட்கள் விற்கப்படுது, செய்யக்கூடாத வேலைகள் செய்யப்படுது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒழுக்கமான காம்பவுண்ட் இருக்காது, அதுக்கு வாட்ச்மேன் இருக்க மாட்டான். அதை சொல்கிறதுக்கே வெக்கப்படுறேன் நான். மாணவிகள் போகிறதுக்கு கழிவறையே இருக்காதுங்க பாவம். எத்தனை பள்ளிக்கூடம் கூரை எல்லாம் மரத்தடியில் நடக்குது. யார் இதை பற்றி கவலைப்படுறா? நான் தான் சொன்னேனே, தமிழ்நாட்டு எப்போ இந்த கல்லையும் மண்ணையும் எடுத்து விற்கிறதுக்கு ஆசைப்பட்டு இங்கே வந்தீங்கன்னா, பொன்முடிக்கிட்ட வந்தீங்கன்னா என்ன கேஸ்? மணல் கேஸ்.
மணல் கேஸ்.
செந்தில் பாலாஜிட்ட போனீங்கன்னா மணல் கேஸ். அப்படியே துரைமுருகன்கிட்ட போனீங்கன்னா, அந்த பக்கம் போனீங்கன்னா அங்கேயும் கள்ளக்காணோம். இதெல்லாம் எப்போ கொண்டு வந்து என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம்? இந்த மாநிலத்தை வந்து பிடிச்ச ஒரு வார்த்தையில் ரொம்ப கடினமாக போக வேண்டாம்னு மரியாதையாக சொல்கிறேன். இந்த நாட்டை பிடித்திருக்கக்கூடிய ஒரு கெட்ட காரியங்கள் நீங்க வேணும்னா, இருள் விலக வேண்டும் என்று சொன்னால் விடியல் விடியல்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அதல பாதாளத்தில் தள்ளி இருக்கக்கூடிய முதலமைச்சர் தயவு செய்து இதில் கவனம் கொடுத்து ஒரே ஒரு சின்ன சாம்பிளுங்க. ஏங்க, அந்த மாநிலத்திலேருந்து இங்க ஒரு லோடு மண்ணு உனக்கு கொண்டு வர முடியாதுன்னு தெரியுது. இதை கேள்வியா வைக்கிறேன் நான் தமிழக மக்கள்கிட்ட. ஒரு லாரி மண்ணு கொண்டு வர முடியாது, ஆனா ஓராயிரம் லாரி போயிட்டு இருக்குது. வேடிக்கை பார்த்துட்டு படுத்திருக்கீங்களே, என்ன காரணம்? இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இதெல்லாம் கவனிக்க முடியாத முதலமைச்சர் எங்க வந்து துவக்க, அவங்க தான் கல்வி இல்லாம இருந்தாதான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. கல்வியில் சிறந்ததுன்னு சொன்னா நீட் தேர்வு நீட் தேர்வு நீங்களே. நான் என்ன சொல்றேன், கல்வியில் சிறந்தது தமிழ்நாட்டு மாணவர்கள், அறிவில் சிறந்தவர்கள், எல்லாம் சிறந்தவர்கள் தானே. எல்லா மாநிலமும் நீட்டை அக்செப்ட் பண்ணி எழுதுறான்ல, ஏன் இந்த மாணவர்கள் மட்டும் எழுத முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? முதல்ல அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நேரடியாக கேள்வி கேளுங்க, சொல்லுவாங்களான்னு பார்க்கலாம். நீட்ல என்ன கஷ்டம்? எங்க எல்லா மாநிலமும் எழுது, அண்டை மாநிலமான இவங்க கூட கூட்டணி வச்சிருக்கிற கம்யூனிஸ்ட் எழுதுது. அந்த பக்கம் காங்கிரஸ் மாநிலத்துல இதை பத்தி பேசுறது இல்ல, தெலுங்கானால பேசல, ரேவந்த் ரெட்டி இதை பத்தி கேட்கறது இல்ல. ஏன் இந்த தமிழ்நாட்டுல மட்டும் நீட் நீட்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? அறிவு இல்லையா? எங்க மாணவர்களுக்கு திறமை இல்லையா? படிக்க மாட்டாங்களா? அதான் சிறந்த கல்வியில் சிறந்த தமிழகங்கிறீங்க, நீட்டை பத்தி எவ்வளவு கவலைப்படுறீங்க? முன்னுக்கு பின் முரணா இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், எங்க மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் உலகத்திலேயே எவனுக்கு இருக்க முடியாது, எங்களால சொல்ல முடியும். அதான் தமிழர்கள். அதனாலதான் நாங்க வந்து சுந்தர் பிச்சையை கொண்டு வந்திருக்கிறோம், கூகுள்ல கோல் வச்சுறோம், HCL இருக்குது, எத்தனையோ உதாரணம் காட்ட முடியும். ஆனா நீங்க என்ன சொல்லிடுறீங்கன்னா சுருக்குறீங்க எங்க மாணவர்களை வந்து நீங்க படிக்காதீங்க. ஆனா நீங்க நடத்துற எல்லா பள்ளிக்கூடத்துலையும் பிரெஞ்சு சொல்லி கொடுப்பீங்க, ஹிந்தி சொல்லி கொடுப்பீங்க, ஜப்பான் சொல்லி கொடுப்பீங்க, எல்லா மொழியும் படிக்கலாம். ஆனா அரசு பள்ளியில 5ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை நீங்க ஏதாவது ஒரு 10 பள்ளிக்கூடத்தை சர்வே பண்ணுங்க. 5 வகுப்புக்கு முதல்ல 5 ஆசிரியர் இந்த அரசாங்கம் வச்சிருக்குதா?
இல்ல.
இல்ல. கழிவறை இருக்கா? இல்ல. அப்புறம் நீங்க வந்து கல்வி கூடம் அப்படி ஆயிருச்சு இப்படி ஆயிருச்சுன்னு கேள்வி வேற கேட்டீங்கன்னா அப்படி இதுதான் பதில். இதுக்கும் முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும், முதலமைச்சர் தான் காரணம். மொத்தத்துல நான் தாழ்படிந்து இந்த தொலைக்காட்சி வாயிலாக கேட்டுக்கிறது, நீங்க தமிழகத்தை கொஞ்சம் திரும்பி பாருங்க. தமிழர்களை வந்து அவங்க தண்டிச்சிட்டாங்க இவங்க கிடையாது. ஆட்சி உங்க கையில இருந்து நீங்க தான் இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சோரா மாத்திருக்கிறீங்க.